ஹரி ஹரி கோவிந்த ரமணா திருவடி சரணம். ஹரி ஹரி கோவிந்த ரமணா திருவடி சரணம்.
ஏய், அவசரத்துல எதை எடுத்து மாட்டிக்கிட்டு வந்திருக்கீங்க பாத்தியா இல்லையா?
ஐயோ, என்னடா ஒரே கவிச்ச வாடை அடிக்குதுன்னு பார்த்தா அதானா? ஐயோ,
சரி, உள்ள என்ன நடந்தது? ஏ ஐயோ, என்ன இது வாயி?
என்ன பொண்ணா பத்தி வச்சிருக்கு.
ஏ சரி.
உள்ள போனு உங்க பெரிய பொண்ணை பார்த்து
ஏ ஐயோ, அடாடா அழகா இருக்கு.
அழகா இருக்கா. உள்ள போனா உங்க பெரிய பொண்ணை பார்த்து
சரி.
அப்படி என்னத்த பார்த்து தொலைஞ்ச? செத்து போயிருவோம்.
ஒண்ணுமே சரியில்லை மாமி.
சரி
எனக்கு சின்ன பொண்ணு பிடிக்கல, எனக்கு பெரிய பொண்ணு பிடிக்கல.
சரி, வேற?
ஆயிரம் தான் இருந்தாலும் மாமா வேற வெளிநாடு போயிட்டார், மணி அடிக்க வேற ஆள் இல்லை, கோயில்.
சரி.
சின்ன பொண்ணு வேண்டாம் மாமி, நேக்கு பெரிய பொண்ணு வேண்டாம் மாமி.
சரி.
மாமி
சொல்லுங்க.
இருக்கும் மாமி, மைக்க மகாட்ட கொடுக்கும், இங்க உட்காருக்கும். ஹாய், ஹலோ ஹலோ மாமி, நல்லா இருக்கல, எப்படி வாங்குவோம்?
மகா வா மகா.
அந்த மாமியோட இந்த மாமி தான் பெக்கர் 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 டூப்பர். சின்ன பொண்ணு வேண்டாம் மாமி, நேக்கு பெரிய பொண்ணு வேண்டாம் மாமி.
சரி, வேற எந்த பொண்ணுதான் வேணும்?
நிலா காயுது, நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமன் விடும் வானம், தூக்கவல்ல மாமி, தூக்கவல்ல மாமி, தூக்கவல்ல மாமி, வாங்க மாமி, தூக்கவல்ல மாமி, தூக்கி கொஞ்சம்.
அதோட நீ செத்த.
அப்படியெல்லாம் நான் சொல்லுவேனா? இந்த மாமா என்ன கோயில வேலை பார்த்துட்டு இருக்கா? இந்த மாமா என்ன கோயில்ல வேலை பார்த்துட்டு இருக்கா? மணி அடிக்கிற வேலை பார்க்க. மணி உடஞ்சு போச்சுன்னா அவர் வெளிநாட்டு போயிட்டார். இப்போ மணி அடிக்க ஆள் இல்லை, அதனால தட்டை தூக்கி காட்டுக்கும் அந்த வேலைக்கு நான் போறேன்னு சொல்ல வந்தேன். சின்ன பொண்ணு வேணாம் மாமி, பெரிய பொண்ணு வேணாம் மாமி, சின்ன பொண்ணு வேணாம் மாமி, பெரிய பொண்ணு வேணாம் மாமி, நீங்க வந்தா போதும் மாமி, பொண்ணு பார்க்க நீங்க வந்தா போதும் மாமி, நீங்க வந்தா போதும் மாமி, பொண்ணு பார்க்க நீங்க வந்தா போதும் மாமி.